தேவனை விசுவாசிப்பவர்கள் தேவனுடைய நாமத்தை அறிந்திருக்க வேண்டும். தேவனுடைய நாமத்தை பற்றி இயேசு என்ன போதித்தார்? நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்திலே அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கைக்கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன். பிதா, குமாரன் மற்றும் பரிசுத்தாவியின் நாமத்தில் ஜனங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுக்கும்படி இயேசு தம் சீஷர்களுக்கு கட்டளையிட்டார். சுருக்கமாக சொன்னால், உலகத்தின் முடிவு வரை தேவன் மூன்று வெவ்வேறு பெயர்களை பயன்படுத்துவார் என்று அர்த்தம். பிதாவாகிய தேவனுடைய நாமம் யெகோவா, குமாரனின் நாமம் இயேசு. அப்படியானால் பரிசுத்த ஆவியின் நாமம் என்ன? எதிர்காலத்தில் அவருடைய புதிய நாமம் தோன்றும் என்பதை இயேசு அப்போஸ்தலர் யோவானுக்கு தெரியப்படுத்தினார். ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனை என் தேவனுடைய ஆலயத்திலே தூணாக்குவேன், என் புதிய நாமத்தையும் அவன் மேல் எழுதுவேன். என் புதிய நாமம் என்பது இயேசுவின் புதிய நாமமாகும். இது பரிசுத்த ஆவியின் நாமமாகும். தம்முடைய புதிய நாமம், அதாவது பரிசுத்த ஆவியின் நாமம் கொடுக்கப்படும் ஒரு காலம் இருக்கும் என்று இயேசு சாட்சியளித்தார். இயேசுவின் புதிய நாமத்தை பற்றிய தீர்க்க தரிசனம் வெளிப்படுத்தல் 2ஆம் அதிகாரத்தில் காணப்படுகிறது. ஜெயம் கொள்கிறவனுக்கு நான் மறைவான மன்னாவை புசிக்க கொடுத்து அவனுக்கு வெண்மையான குறிக்கல்லையும் அந்த கல்லின் மேல் எழுதப்பட்டதும் அதை பெறுகிறவனே அன்றி வேறொருவனும் அறியக்கூடாததுமாகிய புதிய நாமத்தையும் கொடுப்பேன். ஜெயம் கொள்பவர்களுக்கு, அதாவது ரட்சிக்கப்பட போகிற பரிசுத்தவான்களுக்கு இயேசு புதிய நாமம் எழுதப்பட்ட வெண்மையான கல்லை கொடுக்கிறார். இங்கே கல் என்பது எதை குறிக்கிறது? ஜீவனுள்ள கல்லாகிய அவரிடத்தில் இந்த கல் மாம்சத்தில் வந்த இயேசுவை குறிக்கிறது. எனவே கல்லின் மேலுள்ள புதிய நாமம் இயேசுவின் புதிய நாமமாகும். ரட்சிக்கப்பட வேண்டிய பரிசுத்தவான்களுக்கு மட்டுமே இயேசுவின் புதிய நாமம் வழங்கப்படும் என்று வேதாகமம் நமக்கு கற்பிக்கிறது. எனவே இயேசுவின் போதனைகளுக்கு கீழ்ப்படிந்து இயேசுவின் புதிய நாமமான பரிசுத்த ஆவியின் நாமத்தை நாம் விசுவாசிக்க வேண்டும்.